வணக்கம். இது சம்பந்தமான ஃபுல் தெளிவான விளக்கத்தை சொல்றதுக்கு எனக்கு உடனடியாக லைவ் வர வேண்டிய தேவை இருக்குது. என்னென்றால் அஹ், சரியான கவலை இருக்கு. நான்
அம்மாட்ட சரி. யார் ஐயான்னு தெரியுது இல்லையாப்பா? ஆ வாங்கட்டியா வாங்கட்டியா அந்த பொம்பளை என்ட்ரி போட்டுட்டு வந்தேன் தெரியும். அவரை வந்தா என்ட்ரி போட்டு தெரியும். மற்ற பொடியனுக்கு காயம் ஒன்றும் இல்லையா? அவன் ம். என்னது? அதான் சத்து நாள் தான் முப்பத்தி ரெண்டு. இங்கே அந்த கேட்டு யார் பூட்டிட்டு நிற்க சொன்னது உங்களுக்கு? யாரும் சொன்னதையா கேட் பூட்டிட்டு நிற்க சொல்லி? இல்லை வேற கேம் பூட்டிக்கிறாங்க. ஆ என்னண்டு?
விடக்கூடாது, உண்மையாக விடக்கூடாது. யாருண்டாலும்.
புஷ் பண்ணுவோம். இனி எங்கே புஷ் பண்ணுறது?
சொன்ன உடனே எனக்கு வீடியோ அனுப்பிட்டு நம்ம என்ன நடந்தேன்னு சொல்லி உள்ளுக்குள்ள இருந்து எடுத்திருக்கேன்னா பாருங்க. அதில் பேஷண்ட்ஸ் எல்லாத்தையுமே ட்ரீட் பண்ணிக்கிற பண்ணி கொண்டிருக்கிற ஸ்ட்ரெச்சரில் வச்சு, என்னடா பெட் இல்லை, பெட் இல்லாதால ஸ்ட்ரெச்சரில் வச்சு தான் ட்ரீட் பண்ணி கொண்டிருக்கேன். கனிவுலா போட்டு நார்மல் சேலைன் போட்டு ஒரு பிள்ளை கையை வந்து உயர்த்தி கொண்டு இருக்குது. நார்மல் சேலைன் பிடிச்ச ஒரு ஒரு ஹெச்எஸ்ஏ பிள்ளை என்ன இப்போ என்னென்றால், சரி இது சம்பந்தமான விளக்கத்தை சொல்றேன். நாங்கள் சொல்றோம் இது டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட். அது ரஜீவுக்கோ அல்லது வைத்தியர் சமன் பத்ரனுக்கோ கெரிசரனுக்கோ தெரியாது. டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட், டிசாஸ்டர்ன்னு சொல்றது எங்களுடைய ஹாஸ்பிட்டலுக்குரிய கெப்பாசிட்டியை தாண்டி ஒரு அவலம் வரும்போது, சாதாரணமாக மூன்று பெட்டில் மூன்று பேஷண்ட் போடக்கூடிய இருந்தால் அது டிசாஸ்டர் இல்லை. அது வந்து ஒரு ஒரு பஸ் ஒன்று அடிபட்டு இருபத்தஞ்சு பேஷண்ட்ஸ் ஒரு ஏரியா வருதுன்னு சொன்னால் அந்த டிசா பேஷண்ட் அவ்வளோத்தையும் ஒன்று ஒன்றா கொண்டு வருவினோம் ஹாஸ்பிட்டலுக்கு. அந்த டைமில் ஒரு டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் பிளான் இருக்கணும். தயவு செய்து இதை வந்து இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. நான் வந்த உடனே ஹாஸ்பிட்டலுக்கு முதலாவது எழுதினது டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் பிளான். அந்த டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் பிளானும் என்ன டைம் இருக்கு. அந்த டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் பிளான் படி இந்த எங்கள்ட ஓபிடி பில்டிங்ல டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் செய்யலாது. டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் படிச்சாங்களுக்கு வடிவா தெரியும், இதுல ஸ்பேஸ் காணாது. ஒரேடியா இருபத்தஞ்சு வயசு பேஷண்ட்ஸ் வந்துட்டுன்னு சொன்னா அவங்களுக்கு போறதுக்கு இடம் இல்லை. அதால தான் நான் புது பில்டிங்குக்கு மாத்தினான். இவே என்ன நேனு கேட்டவே ஏன் புது பில்டிங் நான் படிச்சு போட்டு வந்தபடியே அங்கே மாத்தினான். அப்போ ரெண்டாவது அங்கே பழைய புது பில்டிங்ல கொண்டு ஏணி போடைக்க அங்கே கிட்டத்தட்ட எங்களுக்கு அஞ்சு மூணு எட்டு ஒன்பது பெட் போடக்கூடிய இருந்தது. ஒரு பேஷண்ட்ஸ் பெரேக்கில் வந்து நாங்கள் ட்ரையேஜ் அண்டு பிரிப்போம். அதாவது வந்து பேஷண்ட்ஸ் வந்து சிவப்பு, பச்சை, மஞ்சள், கருப்பு இந்த கொலை கோட்டின் படி பிரிப்போம். அப்படி ஒன்றுமே எங்களோட வைத்தியசாலை இல்லை. டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் பிளா பிளானே இல்லை. பேராதன டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் பிளான் கோஆர்டினேட்டர் நான். வந்த உடனே நான் உடனே என்ன செய்யணும்னு சொன்னால் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் பிளான் எழுதினான். அது எழுதினபடி அப்படியே இருக்கத்தக்கனே என்ன வாங்கிருந்து அனுப்பிட்டோம். அந்த டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்ல ஒரு பஸ்ல இருந்து ஆக்கள் வந்துச்சுன்னா இருபது பேரையும் ஒரு இடத்துல போட்டு கிடத்தி போட்டு அதில் ஒரு டாக்டர் ஓடி ஒரு ஒரு கன்சல்டன்ட் வளமையா வந்து அந்த லீடர்னு சொல்லுவாங்க, டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் லீடர். உடனே எங்கள்கிட்ட டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் இன்ஃபார்ம் பண்றதுக்கு ஒரு ஹோன் இருக்கணும். அப்ப அந்த ஹோன் அடிப்பினம், அந்த ஹோன் கூட இல்ல ஆதார வைத்தியசாலை, அந்த ஹோன் அடிப்பினம். அப்ப எல்லா போட்ல இருந்து சகல பேரும் ஓடிடணும். இதுக்கு நாங்க ட்ரில் செய்து பழக வேணும். அதாவது இப்படி ஒன்று வந்தா என்ன நடக்கும்னு சொல்லி ஸ்டாஃபை ட்ரெயின் பண்ணி ஒரு ஒரு டம்மியா ஆக்களை வெளிக்கெடுத்து இப்படி ட்ரில் ஆறு மாதத்துக்கு ஒருக்கா செய்யணும். டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் பிளான் இல்லை, டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் ட்ரில் செய்யப்படையில இது வரைக்கும் சாவச்சேரி வைத்தியசாலையில இனி எழுதி எழுதி கொண்டே ஓடிக்கொண்டே பழைய டேட் போட்டு வைக்கணுமோ தெரியாது. இது வரைக்கும் ஒரு ட்ரில் செய்யப்படையில. இப்படி ஒரு மாஸ் கேஷுவாலிட்டி ஒன்று வந்துச்சுன்னு சொன்னால், ஒரு ட்ரெயின் ஒன்று பிரண்டுச்சுன்னு சொன்னால் பக்கத்தில் உள்ள வைத்தியசாலை தான் ஃபர்ஸ்டாக கொண்டு வருவினோம். சாவச்சேரியில இருந்து எடுத்துக்கொண்டு ஓட மாட்டோம் யாழ்ப்பாணத்துக்கு. எல்லாரும் சாவச்சேரிக்கு வந்து அங்க ட்ரையேஜை செய்து அங்க உயிரான அங்க ஒரு தியேட்டர் இருக்கணும் கட்டாயம். இதுக்காண்டி தான் அஞ்சாம் தேதி ஆறா ஏழாம் மாதம் தியேட்டரை ஸ்டார்ட் பண்ணினான் நான். தியேட்டர் இருக்கணும் கஷ்டம். உடனே அவசரமா செய்ய வேண்டிய பேஷண்ட் அந்த டெத் பேஷண்ட் எல்லாத்தையும் டெத்தை வேற வேறையா பிரிப்பினா மோச்சரி கொண்டு போயினோம். டெத் அண்ட் பிளாக் கலர் போட்டு துணியால் மூடி சரி சரி யூடியூப்ல அடிச்சு பாருங்க, அதெல்லாம் இருக்கு வடிவா.
அதற்கு பிறகு வெரி ஏர்ஜென்ட் ரெட் கலர் பேஷண்ட்டுக்கு கையில டெக்கை கட்டுவோம். அதை விபி மேர் கன்சல்ட் மேர் ஓடி போய் பார்த்து அதை அந்த பேஷண்ட்டுக்கு என்னென்ன செய்யணும், ரிசசிட்டேஷன் செய்யணுமா அல்லது நார்மல் சீல் என்ன போடணுமா அது சொல்ற அதை பார்ப்பின. ரெண்டாவது. மூன்றாவது வந்து ஓகே கொஞ்சம் அளவானது சின்ன சின்ன காயங்கள் தான், பட் அடுத்ததா பார்க்க வேணுமன்றது வந்து ஜெலோ கலர். அதுக்கு பிறகு ஓகே ஓட்டில் அனுப்பி பார்க்கலாமன்றது கிரீன் கலர். பிரச்சனை இல்லாத ஆக்களை வந்து அப்படியே சைட்ல வச்சிருக்கு. அந்த ட்ரையேஜ் செய்யறதுக்குரிய ட்ரையேஜ் ஸ்பேஸ் கூட அந்த பழைய பில்டிங்ல இல்லை. இதெல்லாம் தெரிஞ்சுதான் நான் புது பில்டிங் கொண்டே போட்டேன். நான் நீங்கள் கடைசியா எல்லாத்தையும் நாசமா இருக்கிறீங்க. ஒரு வைத்தியசாலையே அதிகாரம் உங்களுக்கு கதிர வேணுமன்றதுக்காண்டி என்னென்ன விதமா உங்களால மாத்தலுமோ ஒரு ஒரு கொலையல் செய்யலுமோ அந்தந்த விதமா நீங்க செய்து கொண்டிருக்கிறீங்க. எனக்கு சரியான கவலை என்னன்னு சொன்னால் இந்த இந்த டெத் வந்திருக்கிறக்குரிய நடவடிக்கை கட்டாயம் எடுக்கணும். இதுக்குரிய முக்கியமான பிழை வந்து ரஜீவன் தான், டாக்டர் ரஜீவ் தான். அவர் தான் நான் பா மாத்தி வச்சிருந்தேன். நான் இதை கண்ண நீதிபதி அவர்கள் பார்த்தால் கூட எனக்கு சந்தோஷம். நான் ஏற்கனவே இங்கே இடம் காணாண்டு தான் அந்த புது பில்டிங்ல கொண்டே போட்டிருந்தேன் நான் ஐயா. அதற்கு பிறகு அங்க ஜென்ரேட்டர் இல்லை என்று சொல்லி புது ஜென்ரேட்டரும் வந்துட்டுது. இப்ப என்ன கோபத்துக்கு என்ன இருக்கிற கோபத்துக்காண்டி செய்ததை நான் திருப்பி காட்டுறேன்னு சொல்லி பல இடத்துக்கு கொண்டு வந்து அங்க அந்த வீடியோ பாருங்க, உங்களுக்கு புண்ணியம் கிடக்கும். என்ன ஜெயில போட்டாலும் பரவாயில்லை, உங்களுக்கு கும்பிட்டு கேட்கிறேன். அந்த வீடியோ பாருங்க, அதுல ஒரு டெத் ஒன்று நேற்று இன்னொரு பேஷண்ட் ஐசியூல இரவுல நிக்க வேண்டிய டாக்டர்ஸ் மேல எத்தனை பேர், இருபத்தஞ்சு பேர் ஹாஸ்பிட்டல் நிக்கணும். அப்ப முதல் நாள் இரவு ஆறு பேர் போனா அண்டியா இரவுல ஆறு பேராக இருக்கும். டே டியூட்டி செய்து ஆறு பேராக இருக்கணும். அந்த ரெண்டு மூணு டாக்டர்ஸ் தான் அதில் பார்த்து கொண்டிருக்கணும். ஒன் கோல் ரெண்டு பிபி மாதிரி இருக்கணும். சர்ஜன் இல்லை எங்கள்ட ஹாஸ்பிட்டல்ல. நான் இதை என்ன சொல்றேன்னு எனக்கு தெரியல, நீங்கள் தான் இதுக்கு பதில் சொல்லணும். தயவு செய்து இந்த பழைய பில்டிங் கொண்டு போக சொல்லி அவைய சொல்லுங்க, உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும். நான் வரையில சாவச்சேரி வைத்தியசாலைக்கு, எனக்கு எனக்கு சாவச்சேரி வைத்தியசாலை வேண்டாம். யாராவது ஒரு மெடிக்கல் ஆஃபீஸரை கொண்டு வந்தால் போட்டாவது அதை செய்யுங்க, புண்ணியம் கிடைக்கும். உங்களுக்கு கெஞ்சி கேட்குறேன். Thank you.